கும்பகோணத்தில் ஸ்ரீ உச்சினி மகா காளியம்மன் ஆலயத்தில் கோடை அபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணத்தில் துக்காம்பாளைய தெருவில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ உச்சினி மகா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் கோடை அபிஷேக பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 10ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று பகவத் காவிரி படித்துறையிலிருந்து சக்தி கரகம், வேல், அக்னி கொப்பரை, கரும்புள்ளி செம்புலி குத்துதல், தொட்டில் குழந்தை, பால்குடம் காவடி, அலகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு மண்டகப்பட்டி நடைபெற்றது. வருகிற 26ஆம் தேதியன்று விடையாற்றுடன் இவ்வாண்டுக்கான கோடை அபிஷேக பெருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அம்பாள் ஊழியர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.